தமிழ்நாடு கர்நாடகா இணைக்கக்கூடிய பாதைகளில் ஒன்றான சத்தியமங்கலம் வனப்பகுதியில் தினமும் ஏராளமான கரும்பு லாரிகள் வந்துட்டு இருக்கு. கரும்புகள்னாலே யானைக்கு ரொம்ப பிரியமாக இருக்கிறதுனால லாரி டிரைவர்களும் யானைக்கு ஒரு சில கட்டுகளை எடுத்து வச்சு போட்டு போவாங்க. இது வழக்கமாக நடக்கிற விஷயம். அப்படி ஒரு நாள் கரும்பு லாரியை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த யானை ஒரு லாரி வந்ததும் அது கரும்பு லாரி தான் நினச்சிட்டு வேகமாக ஓடி வந்தது. இதை பார்த்துட்டு எதிரில் அந்த வழியாக வந்த டூ வீலரில் வந்தவங்க எல்லாருமே அலறி அடிச்சுட்டு ஓடுனாங்க. அந்த லாரியில் கரும்பு இல்லைங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த யானை அடுத்த கரும்பு லாரி வர்றதுக்காக காத்திருந்தது. அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஒரு லாரி வந்ததும் லாரியில் இருந்து கரும்பை பிடிச்சி கீழே இழுத்து ஆசை தீர சாப்பிட்டு ரிலாக்ஸாக.